பணம் இல்லாதவன் பிணம். ஒவ்வொரு மனிதர்களின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வதும் பணமே. பணம் வரவு இல்லை எனில் முடங்கிவிடும் மனித இனமே. பணம் இருந்தால் உறவுகள் உன்னை சுற்றி சுற்றி வரும். பணம் இல்லையேல் உறவுகள் உன்னை கழற்றி விட்டுவிடும். குறுக்கு வழியில் சிலர் பணம் சம்பாதிப்பவருக்கோ அதை பாதுகாப்பது மிகவும் சிரமம். தினம் உழைத்து உண்பவருக்கோ பணம் பற்றாக்குறையே தொடரும். பணம் உள்ளவரையே எங்கு இருந்தாலும் உலகம் மதிக்கும். பணம் இல்லாதவனை ஒரு சில இடங்களில் காலால் மிதிக்கும். கோடி கோடியாய் பணம் வைத்திருந்தால் மட்டுமே பணக்காரர்கள் என்பது அல்ல, தெருக்கோடியில் இருக்கும் ஒரு நாலு ஏழை குடும்பங்கள் வாழ்ந்திடவாவது கொடுத்து உதவும் இலகிய நல்ல மனம் கொண்டவரே உண்மையான பணக்காரர்கள் ஆவார்கள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.